ஊட்டியில் இந்திய டாட்ஜ்பால் ஃபெடரேஷன் ஆதரவில் இரண்டாவது ஜூஸ் டாட்ஜ்பால் போட்டி நடைபெற்றது. திருச்சி, கடலூர், நீலகிரி, கோவை, காஞ்சிபுரம் உட்பட 12 மாவட்ட அணிகள் கலந்து கொண்ட போட்டியில் வீரர்கள் பந்துகளை கைகள் மூலம் வீசி இலக்கில் செலுத்தி புள்ளிகள் பெற்றனர். இதில் வெற்றி பெற்ற அணிகள் பஞ்சாபில் நடைபெறவுள்ள நேஷனல் போட்டியில் கலந்து கொள்வார்கள் என ஒருங்கிணைப்பாளர் ரகுநாத் கூறினார்.
ஏய், பார்த்து ஆடுங்கடா, கொஞ்சம் நல்லா பார்த்து ஆடு. ஏய், இந்த சைடு வந்து பந்து எடுத்து கொடு. ஏய், இந்த சைடுல வாடா தம்பி. ஏய், இந்த சைடுல வா தம்பி. ஏய் தம்பி, இந்த சைடுல வந்து பந்து எடுத்து கொடு.
சுகுமார் சார், கொஞ்சம் கீழே வாங்க.
Super super super. பரவாயில்ல பரவாயில்ல, வெயிட் பண்ணி பாரு. ஏய், பயப்படாத, கேட்ச் புடுடா, கேட்ச் புடி, கேட்ச் புடுடா. ஏன்டா கேட்ச் புடி, பால பாரு, கேட்ச் புடி. ஏய், கேட்ச் கேட்ச் கேட்ச். இரு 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 இரு. மேன் பாத்து மேன் பாத்து வாடா இங்க. Sir, double out. இருந்தா முடிஞ்சா வைங்கிறது.
என்னடா பண்ற நீ? அங்க போடா, அங்க போடா, பால் கிட்ட போடா. செகண்ட் டைம் நீலகிரிஸில் இது ஃபர்ஸ்ட் டைம். இதை வந்து நியூ கேமாக அதை கன்சிடர் பண்ணி நீலகிரியில் நிறைய பேர் இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. We were very happy to see this tournament.
Sir, team எங்கெங்க இருந்தாலும் வந்திருக்கு சார்?
இது 12 டிஸ்ட்ரிக்ட்ஸ்லேருந்து வந்திருக்கு sir. Because of Deepavali we could not make it much. Deepavali இல்லாத இருந்திருந்தா நிறைய டீம்ஸ் வந்திருக்கும் சார். இப்போ 12 டிஸ்ட்ரிக்ட்ஸ் வந்திருக்கு.
எங்கெங்க இருந்தாலும் வந்திருக்கு?
சார், வேலூர், ராணிப்பேட்டை, திருச்சி, ஈரோடு, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, கடலூர், நாமக்கல் அதெல்லாம் வந்திருக்கு.
இவங்க ஜெயிக்கிறவங்க அடுத்தது எங்க போறாங்க?
அடுத்து பஞ்சாப்ல நேஷனல் டீமுக்கு போகிறாங்க சார். செலெக்ஷன் துர்காப்பூர், துர்காப்பூர்.
ஓகே.